மாலத்தீவில் திடீரென எழுந்த ராட்சத அலைகள், கீழே விழுந்த வாகன ஓட்டிகள். மாலத்தீவில் திடீரென எழுந்த ராட்சத அலைகளால் சாலைகளில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் உட்பட பலர் கீழே விழுந்து காயமடைந்தனர். மாலத்தீவு தலைநகர் மாலேவின் சினமாலே பாலம் அருகே இந்த சம்பவம் நடைபெற்றது. இதனால் சினமாலே பாலம் வழியாக யாரும் செல்ல வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்தது. தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கியதன் காரணமாக அலைகள் ஆக்ரோஷமாக காணப்படுகின்றன. இதனால் ஹென்வைட் வாட், மஜிதி ரோடு பகுதிகளில் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மாலே மற்றும் ஹுல்ஹுமாலே மக்கள் இருசக்கர வாகனத்திற்கு பதிலாக 4 சக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். மாலத்தீவு வானிலை ஆய்வு மையம் கூறுகையில், காஃபு அட்டோவில் இருந்து அடு நகருக்கு வெள்ள எச்சரிக்கையை வெளியிட்டது. ஆக்ரோஷ அலைகள் எழும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.